போச்சு போச்சு, அவ்வளோதான். tamilisai soundararajan அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காங்கப்பா. இவங்க எதுக்கு தெரியுமா டெல்லிக்கு போயிருக்காங்க? annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறாங்களாம். இதுக்காண்டி தான் டெல்லிக்கு போயிருக்காங்க. இப்படிதாங்க இங்க உள்ள ஊடகங்கள் நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த ஊடகங்களுக்கெல்லாம் annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறாங்கன்னு நியூஸ் போட்டு சலிச்சுச்சா இல்லையான்னு தெரியலங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நியூஸை போட்டுட்டே இருக்காங்க. அப்படிதான் இப்ப ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இப்ப tamilisai soundararajan அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து டெல்லிக்கு வந்து போயிருக்காங்க. டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி இங்க வந்து செய்தியாளர்களை வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இப்ப வந்து பொலிட்டிக்ஸ் சம்பந்தமா பேசுறதுக்காண்டி தான் டெல்லிக்கு வந்து போறேன். இதுல முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் பத்து நாள்ல நிறைய மாநிலங்கள்ல தலைவர் பொறுப்பை வந்து மாத்த போறோம், வேற வேற தலைவர்களை வந்து போட போறோம், இது சம்பந்தமா தான் நான் டெல்லிக்கு வந்து போக போறேன்னு tamilisai soundararajan அவர்கள் சொன்னதா இவங்க வந்து நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வச்சுட்டு பாருங்க, தமிழிசை சௌந்தரராஜனே சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டு வேற ஒருத்தவங்கள போட போறாங்க, இதுதான் நடக்க போகுது பாருங்கன்னு எல்லா இடத்துலயும் நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுல உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, tamilisai soundararajan அவர்கள் இதுக்காண்டி டெல்லிக்கு வந்து போல, அந்தமான்ல வந்து அமைப்பு தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ இதுக்கான பொறுப்புகளை tamilisai soundararajan அவர்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்றதுக்காண்டி தான் tamilisai soundararajan அவர்கள் டெல்லிக்கு வந்து பயணம் வந்து போயிருக்காங்க. ஆனா அவங்க கேஷுவலா பொத்தாம் பொதுவா சொன்ன விஷயத்த வச்சு annamalai யை மாத்த போறாங்கப்பா, இதுக்காண்டி தான்ப்பா இவங்க டெல்லிக்கு போறாங்கன்னு எப்படிதான் கிளப்பி விடுறாங்களோ தெரியலங்க. மாசத்துக்கு ஒரு நியூஸ் அடிக்கடி இதே மாதிரியே போட்டு பல்பு வாங்குறதே ஊடகங்கள் வேலையா வச்சிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல annamalai அவர்களை மாத்த போறாங்க அப்படின்றத மட்டும் சொல்லாம இதுக்கான காரணம் என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க போறாங்களாம். சோ அந்த மாதிரி ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வைக்கணும் அப்படின்னா annamalai அவர்கள் வந்து இந்த ஒரு கூட்டணிக்கு பெரிய இடையூறா வந்திருப்பாராம். அதனாலதான் இவரை வந்து தலைவர் பொறுப்புல இருந்து கழட்டி விட்டுட்டு வேற ஒருத்தவங்களுக்கு தலைவர் பொறுப்பை வந்து கொடுத்துட்டு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க போறாங்க, இதனாலதான் பாஜக annamalai அவர்களை கழட்டி விட போறாங்கன்னு இது மாதிரி நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி பாஜக annamalai அவர்களை கழட்டி விடுவாங்களான்னு கேட்டா இது பெரிய சந்தேகம் தாங்க. ஏன்னா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல எங்கேயோ இருந்த பாஜகவை எப்படி கொண்டு போயிருக்காரு அப்படின்னு வந்து தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஜக தமிழகத்துல மூணு சதவீத வாக்கு வங்கி தான் வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இதை டபுள் டிஜிட்டா மாத்தி பதினோரு சதவீதமா வந்து கொண்டு வந்திருக்காரு. சோ இப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட annamalai அவர்களை பாஜக மாத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால வந்து பாஜகவுக்கு தான் பெரிய நஷ்டம் வந்து ஏற்படும். இதனால annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து பாஜக மாத்துறது வந்து சந்தேகம் தான். annamalai அவர்கள் தான் அப்படியே வந்து கண்டினியூ ஆவார் அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் கூட வந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி எந்த நியூஸ் சேனல்ஸுமே நியூஸ் போடாம இந்த ஒரு விஷயத்த போற போக்குல எல்லாருமே கடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப இந்த விஷயத்த annamalai அவர்கள் கையில எடுத்து இது சம்பந்தமா பேட்டி கொடுத்து சாட்டையடி போராட்டம்லாம் நடத்தினாரோ அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயம் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பூதாகரமா வெடிச்சு எல்லா இடத்துலயும் இதை பத்தி நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் கிட்ட போய் வந்து இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா ரீச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சி எப்படி செயல்படுமோ அது மாதிரி தமிழகத்துல பாஜகவை செயல்படுத்த வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அவரெல்லாம் தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.